அடுத்த நிகழ்வாக பரிசளிப்பு விழா. விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நம்முடைய உடற்கல்வி இயக்குனர் அவர்கள் குழு விளையாட்டுப் போட்டிகளில் வென்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு நடக்க இருப்பதால் அந்த பரிசளிப்பு நிகழ்வை தொடக்கி வைக்குமாறு நம்முடைய உடற்கல்வி இயக்குனர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
மேடையில் வீற்றிருக்கும் தலைமை அம்மா அவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணவர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த ஆண்டு விழாவை முன்னிட்டு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் பரிசு பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்க இருக்கிறது. இந்த முதல் நிகழ்வாக எமது பள்ளியில் பல்வேறு குழு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் தடகள போட்டிகளில் மாவட்டம் மாநில அளவில் எஸ் நவீன்குமார் என்ற மாணவர் 800 மீட்டர், 1500 மீட்டர், 3000 மீட்டர் போன்ற போட்டிகளில் முதலிடம் பெற்று மாநில அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளார் என்பதை இந்த தருணத்தில் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல கே நவீன்குமார் பிரவீன்குமார் என்ற மாணவர் ஈட்டி எறியும் போட்டியில் மாவட்ட போட்டிக்கு தேர்வு பெற்று இரண்டாம் இடம் பெற்றார் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் கே பாரிவேந்தன் என்ற 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர் குண்டு எறியும் போட்டியில் இரண்டாம் இடம் பெற்று மாவட்ட அளவில் தேர்ச்சி பெற்றார் என்ற செய்தியை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். குழு விளையாட்டுப் போட்டியில் 19 வயது பிரிவு மாணவர் போட்டிகளில் மாவட்ட போட்டிக்கு தேர்வு பெற்று அப்போட்டியில் இரண்டாம் இடம் பெற்றன என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவிகள் ஏ ஹரிணி என்ற மாணவி சென்ற வருடம் மாநில போட்டிக்கு தேர்வாகியுள்ளார். இந்த வருடம் அந்த மாணவி மாவட்ட அளவில் கலந்து கொண்டு சிறப்பு பெற்றார் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது மாணவர்களுக்கு குழு விளையாட்டுப் போட்டியில் பரிசுகளை வழங்க எமது பள்ளியின் தலைமையாசிரியர் அம்மா அவர்களை அன்புடன் பரிசுகளை வழங்க கேட்டுக்கொள்கிறோம். Volleyball under 14 boys winner K Tamilmani day, S Tamilmani 8M, A Loweswaran 7th D. எழுதிக்கலாமா? K Munidharan 7th C, S Sachin 6th B, R Sabari 7th C, K Ilamaran 6th C, M Ritesh Sharma 7th D. இந்த மாணவர்கள் முதலிடம் பெற்றுள்ளனர். பள்ளி அளவில் நடைபெற்ற வாலிபால் போட்டியில் முதலிடம் பெற்றுள்ளனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இரண்டாம் இடம் பெற்ற மாணவர்களுக்கு நமது பள்ளியின் SMC தலைவர் ஐயா அவர்களை பரிசுகள் வழங்கி சான்றிதழ் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். K Kalaivendhan 8th B, volleyball 8th B runner வாசிக்கிறோம். எம் கலைவேந்தன் மா கிளாப் பண்ணுங்கம்மா. M Puthiyavan 6th C, NS Nanda 6th C, Sasivarman 8th A, K Gauthaman 8th B, K Kavin 8th B. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். Under 17 boys volleyball winner. இந்த பரிசுகளுக்கு உதவி தலைமை அவர்கள். Under 19 boys volleyball S Aravindan, V Vetri, S Suman, K Iniyan, P Duraisingam, Madankumar, P Tamilselvan.
சான்றிதழ் பெறும் மாணவர்களை
இம்மாணவர்கள் முதலிடம் பெற்றுள்ளனர் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மா, அதே மாத்தி கொடுமா அப்படியே. அடுத்து பரிசுகளை வழங்க நமது சரக உதவி ஆய்வாளர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து ரன்னர் டீம் எம் ஹரிசிவன், அகத்தியன், முத்தரசு, நவநீதன், டென்னிடா, ஹரிஹரன், வருண். இங்கே வாங்க தம்பி, 6 பேர் வாசிக்கிறோம்.
எல்லாம் அவிஞ்சிட்டு வீடியோ எடுக்கவே முடியல.
பரிசு பெறும் மாணவர்களை கைத்தட்டி பாராட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கையெட்டு விட்டு பண்ணுமா, கிளாப் பண்ணுங்க எல்லாம்.
எல்லாரும் நல்லா கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். பரிசு பெறும் மாணவர்களுக்கு சான்றிதழ் பெறும் மாணவர்களை வாழ்த்தி பாராட்டுமாறு கைத்தட்டல் மூலம் பாராட்டுமாறு.
அடுத்து கபடி அண்டர் 14 பாய்ஸ் ரெடியாரு. கபடி அண்டர் 14 பாய்ஸ் ரெடியாரு. வின்னர் டீம் ஃபர்ஸ்ட் நில்லு, ரன்னர் டீம் செகண்ட் நில்லு, குயிக்கா நில்லு தம்பி, குயிக்கா. வின்னர் டீம் ரெடியாரு. எங்க தம்பி வின்னர் டீம் வாப்பா. ஏ Gauthaman 8th F, Venkatesan 8th F, Marudhamalai Sridhar Sanjay 8th F, Muthukavi 8th E, Sargunan 7th D, Siddhesh 7th C, Keerthi 6th B, Abhishek 7th D, Sivasakthi 8th E. அடுத்து runners kabaddi under 14 boys runners S Prasanna 7 8th B, Inbarasu 8th C, Meiyarasu 8th C, Praveenkumar 8th F, Tamilarasan 8th C, Gokul 8th A, Ganesh Raj 8th B, Senthamizhan 8th C, Viswanathan 7th D, Varnesh 7th C, Sivasakthi 8th E, Deenadayalan 7th C. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுகள் வழங்கி வாழ்த்திய அனைத்து சான்றோர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து அண்டர் 17 பாய்ஸுக்கு பரிசுகளை வழங்க உதவி தலைமையாசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வைஷ்ணவ், சாரதி, ஜெகன், கவி. வெற்றி பெற்ற மாணவர்கள் உடனடியாக வந்து பரிசுகளையும் சான்றுகளையும் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார்.
ரன்னர் ஹரிஸ், நியாமத்துல்லா, கௌரி சங்கர், லோகேஷ்குமார், திருமாறன், மதன், யஸ்வந்த், கோபி, அக்மல், திருநாவுக்கரசு.
சார் தம்பி நில்றா.
இரண்டாம் இடம் பெற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். 19 பாஸ் வாப்பா சீக்கிரம்.
அடுத்து பூப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழும் வழங்குமாறு தமிழரசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வின்னர் ரோஹித் சர்மா, தேவச்சந்திரன், இப்ராஹிம், அருண்குமரன், பாலாஜி. நந்தகிருஷ்ணா, சதீஷ்குமார், திருமலைவாசன், அரவிந்தன், சுரேஷ், சக்தி. அக்மல், நிமதுல்லா, யஸ்வந்த்.